அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி சத்தான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி காய்ச்சிறதுன்னு நான் செய்து காமிக்கிறேன். கருப்பு உளுந்து அரை கிலோ, பச்சரிசி நூறு கிராம், பாதாம் ஐம்பது கிராம், மூணுத்தையும் சேர்த்து நான் மில்லில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அரைச்ச மாவை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி நான் கஞ்சி காய்ச்சுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மாவு சேர்த்து அதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் அதெல்லாம் கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி வச்சிங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் ரெண்டு தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பவுடராக கூட சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக சூடு வந்தால் தான் கரைச்சி வச்ச மாவு தண்ணி சேர்த்துக்கலாம். சிம்மிலே அடுப்பு இருக்கட்டும், அடி பிடிச்சிடும். அதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கஞ்சி நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இப்போ வெள்ளை சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கணும் சேர்த்துக்கலாம். நான் சீனி அரை இனிப்பு தான் நான் போடுறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பால் காய்ச்சின பால் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன்.
பால் சேர்த்து கிண்டி விட்டு அடுப்பை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி நீங்களும் செய்து பாருங்கள். இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது ஹெல்த்தானது. நீங்களும் செய்து குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சுலபமாக இதை செஞ்சிடலாம், டைம் எடுக்காது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.